Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தினம் ஒரு தீர்க்க தரிசனம் என்கிற தேவனுடைய வார்த்தைக்கு உங்களை வரவேற்கிறோம். தீர்க்க தரிசனம் என்பது தேவ ஆவியால் அருளப்பட்ட ஆண்டவருடைய வாக்குத்தத்தமான வார்த்தையாய் இருக்கிறது. இந்த நாளுக்குரிய தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை வாசித்து நாம் செபிக்கலாம். அப்போஸ்தலர் பத்தாவது அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். நசரேனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவரோடு கூட இருந்தபடியினால் அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராகவும் சுற்றித் திரிந்தார். கர்த்தர் இந்த வார்த்தைகளை நமக்கு ஆசீர்வதித்து தருவாராக. இந்த நாளுக்கு ஆண்டவர் கொடுக்கிற தீர்க்க தரிசனமான வார்த்தை, பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குவேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். அவன் வல்லமையில் அகப்பட்டவரை குணமாக்குவேன் என்று ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். அநேக நேரங்களில் நான் நாம் சாத்தானை சாதாரணமாய் எடை போட்டு விடுகிறோம். அவன் ஏதோ அவனுக்கு வல்லமையே இல்லை, அவனால எல்லாம் ஒண்ணும் செய்ய முடியாது. உண்மை வேதவசனம் சொல்லி இருக்கிறது, எல்லாவற்றை காட்டிலும் ஆளுகை செய்வதற்கு கர்த்தர் அவருடைய சபையாயிருக்கிற தேவ பிள்ளைகளுக்கு கர்த்தர் அதிகாரம் கொடுத்திருக்கிறார். சாத்தானுடைய வல்லமையை காட்டிலும் தேவன் எனக்கு கொடுத்திருக்கிற அபிஷேகத்திற்கும் ஆண்டவருடைய வாக்குத்தத்தமான வார்த்தைகளுக்கும் வல்லமை அதிகம். இதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனால் சாத்தானுக்கும் சில வல்லமைகள் இருக்கிறது என்பதை ஆவியானவர் இங்கே எழுதி வைத்திருக்கிறார். பிசாசுக்கும் சில வல்லமைகள் இருக்கிறது. இந்த வார்த்தை இப்படி அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் இயேசுவை பரிசுத்த ஆவியின் வல்லமையினாலே நிரப்பினார். அவர் வல்லமையில் நிரம்பின பிற்பாடு அவர் எல்லாருக்கும் நன்மை செய்கிறவர்களாய் சுற்றி திரிந்தார். ஆனால் பிசாசுக்கும் சில வல்லமைகள் இருக்கிறது. அந்த வார்த்தை அழகாய் சொல்லி இருக்கிறது, பிசாசின் வல்லமையில் அகப்பட்டவரை இயேசு குணமாக்கினாராம். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் ஒருவேளை சத்தனுடைய வல்லமையில் சிக்கிக் கொண்டிருக்கிறீர்களா?
பிசாசின் வல்லமையில் மாட்டிக்கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், அவனுடைய வல்லமையில் சிக்கிக் கொண்டிருக்கிறவரை நான் குணமாக்குவேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். இந்த நாளில் கர்த்தர் உங்களை பார்த்து கேட்கிறார், நீங்கள் எவைகளில் அகப்பட்டுக் கொண்டிருக்கிறீர்கள்? எந்த பிரச்சனையில் நீங்கள் அகப்பட்டுக் கொண்டிருக்கிறீர்கள்? எங்கள் எந்த போராட்டத்தில் நீங்கள் அகப்பட்டுக் கொண்டிருக்கிறீர்கள்? கர்த்தர் கொடுக்கிற நல்ல தீர்க்கதரிசனமான வார்த்தை, நீங்கள் எந்த வல்லமையில் அகப்பட்டுக் கொண்டிருந்தாலும் நன்மை செய்கிறவராய் சுற்றித் திரிகிற இயேசு உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் நன்மை செய்வேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? விசுவாசத்தோடு பிடித்துக் கொள்ளுங்கள். அவனுடைய வல்லமையிலிருந்து கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் கர்த்தர் காப்பாற்ற போகிறார். உங்களுடைய குடும்பங்களை ஆண்டவர் காப்பாற்ற போகிறார். பிசாசானவன் எல்லாருடைய மனக்கண்களை குருடாக்கி வைத்து விடுகிறான் என்று வேதத்திலே வாசிக்க முடியும். பிசாசானவன் ஒளியின் தூதனுடைய வேஷத்தை தரித்துக் கொண்டிருக்கிறான் என்று வேதத்தில் வாசிக்க முடியும். பிசாசானவன் வெள்ளம் போல் வருகிறான் என்று வேதத்திலே வாசிக்க முடியும். பிசாசானவன் யாரை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான் என்று வேதத்திலே வாசிக்க முடியும். அவன் இருளுக்கு சொந்தக்காரன், பொய்யினும் பொய்க்கு பிதாவுமாயிருக்கிறான். சாத்தானை குறித்து பல வார்த்தைகள் சொல்லப்பட்டாலும் அவனுக்கு இருக்கிற அந்த கொஞ்ச வல்லமையை வைத்து இன்றைக்கும் அநேக குடும்பங்களை மோசம் போக்கிக் கொண்டிருக்கிறான். அநேகருடைய வாழ்க்கையை பாழாக்கி கொண்டிருக்கிறான். அநேகரை அவனுடைய வல்லமைக்கு கீழே அகப்பட வைத்து, அவனுடைய வல்லமையின் கீழே சிக்க வைத்து அநேக பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறான். அப்படிப்பட்டவர்களுக்கு இன்றைக்கு நன்மை செய்கிறவராய் இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் நமக்கு அவனுடைய கையில் அகப்பட்டிருக்கிற யாவரையும் நான் குணமாக்குவேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். உங்க குடும்பத்துல ஒருவேளை நீங்கள் யாருக்காக அழுது கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறீர்களோ அவர்கள் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட நிலைமையில் இருக்கிறார்களா? என் பிள்ளை ஆவிக்குரிய வாழ்க்கையில வராம, ஆண்டவரை தேடாம அவன் கையில் அகப்பட்ட நிலைமையில் இருக்கிறானே, அநேக பாரத்தோடு நீங்கள் செபித்துக் கொண்டிருக்கிறீர்களா? நீங்கள் யாருக்காய் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறீர்களோ அவர்களை, அவனுடைய கையில் அகப்பட்ட அவர்களை நான் குணமாக்குவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமேன்னு சொல்றீங்க? விசுவாசத்தோடு இந்த வார்த்தையை அறிக்கை செய்யுங்க. நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்த கர்த்தர் உங்க குடும்பத்திற்கு நன்மை செய்யும்படியாய் சுற்றி வரப்போகிறார். உங்க வீட்டிற்கு நன்மை செய்யும்படியாய் கடந்து வரப்போகிறார். உங்க வாழ்க்கைக்கு நன்மை செய்கிறவராய் கடந்து வரப்போகிறார். நீங்கள் எவைகளில் அகப்பட்டு கொண்டிருந்தாலும், அந்த வார்த்தை ஆண்டவர் இப்படித்தான் எனக்கு ஞாபகப்படுத்தினார், நீங்கள் எந்த வல்லமையில் அகப்பட்டிருந்தாலும் அந்த வல்லமையில் இருந்தெல்லாம் இயேசு இன்றைக்கு உங்களை குணமாக்க போகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமேன்னு சொல்றீங்க? வியாதியின் வல்லமையில் அகப்பட்டு இருக்கிறீர்களா?
கடன் பிரச்சனையின் வல்லமையில் அகப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா? பிரிவினையின் வல்லமையில் அகப்பட்டு இருக்கிறீர்களா? ஸ்தோத்திரம். குடும்பத்தில் ஏமாற்றம், தோல்வி, இப்படிப்பட்ட காரியங்கள் அகப்பட்டு இருக்கிறீர்களா? கர்த்தர் கொடுக்கிற நல்ல நற்செய்தியான வார்த்தை, நீங்கள் எந்த வல்லமையில் அகப்பட்டிருந்தாலும் நான் உங்களை குணமாக்குவேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். யாருக்காய் நீங்கள் செபித்துக் கொண்டிருக்கிறீர்கள்? யாருக்காய் நீங்கள் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறீர்கள்? ஆண்டவர் இந்த வார்த்தையை உங்களுக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். அவர்கள் அகப்பட்டிருக்கிற சில வல்லமையிலிருந்து நான் அவர்களை குணமாக்குவேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் பெற்றுக்கொள்வதற்கு ரெடியாய் இருக்கிறீர்கள்? நீங்கள் தைரியமாயிருங்கள். அவனுடைய வல்லமை அவருக்கு முன்பதாய் மெழுகு போல உருகி போய்விடும். இயேசுவுக்கு முன்பதாய் அவனுடைய வல்லமை ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது. இயேசுவின் அபிஷேகத்துக்கு முன்பதாய், இயேசுவின் வல்லமைக்கு முன்பதாய், இயேசுவின் அக்கினிக்கு முன்பதாய் பிசாசுடைய வல்லமைகள் ஒரு மெழுகு போல உருகி போய்விடும். எத்தனை பேர் நம்புறீங்க? Praise God. நீங்கள் விசுவாசிங்க. எந்த வல்லமையில் நீங்கள் அகப்பட்டிருந்தாலும் இயேசு உங்களை குணமாக்க அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். அநேகர் பில்லி சூனியத்தினால, மாந்திரிக கட்டுகளினால, பொறாமையினால, வன்கண்களினால, எந்த வல்லமையில் நீங்கள் அகப்பட்ட நிலைமையில் இந்த சத்தத்தை கேட்டுக் கொண்டிருந்தாலும் அகப்பட்டவர்களை குணமாக்குகிற கர்த்தர், அகப்பட்ட யாவரையும் விடுதலையாக்குகிற தேவன் இன்றைக்கு நன்மை செய்கிறவராய் உங்கள் குடும்பத்திற்குள்ளே, உங்கள் சபைக்குள்ளே, உங்கள் வீடுகளுக்குள்ளே அவர் கடந்து வருவேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஒரு மனுஷன் கள்ளர் கையில் அகப்பட்டானா? Praise God. கள்ளர் கையில் அகப்பட்டவன் அவனுடைய வாழ்க்கை குறித்து அங்கே ஆவியானவர் அங்கே எழுதி வைத்திருக்கிறார். ஸ்தோத்திரம். எல்லாவற்றையும் அவனிடத்திலிருந்து பிடுங்கிக் கொண்டு அவனை குற்றூராக்கி போட்டு விட்டார்கள். அவன் உயிருக்கு போராடுகிற ஒரு நிலைமைக்கு அவனை கொண்டு வந்து விட்டார்கள். அநேக நேரத்தில் கள்ளனாய் இருக்கிற பிசாசுடைய கையில் அநேகருடைய குடும்பம் இப்படித்தான் சிக்கிக் கொண்டிருக்கிறது. குற்றுயிராக்கி போய்த்து கொண்டு விடுகிறான். அவனுடைய வாழ்க்கையை முழுவதுமாய் உரிந்து விட்டு என்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களை, நன்மைகளையும் எல்லாவற்றையும் திருடிவிட்டு உயிருக்கு போராடுகிற ஒரு நிலைமைக்கு அவன் தள்ளிவிடுகிறான். நான் சொல்லுகிறேன், கள்ளர் கையில் அகப்பட்ட அந்த மனுஷனுக்கு நல்ல சமாரியானாகிய இயேசு கிறிஸ்து, நன்மை செய்கிறவராய் இருக்கிற இயேசு கிறிஸ்து அவனுடைய கையிலிருந்து, அந்த வல்லமையிலிருந்து ஆண்டவர் குணமாக்கி தன்னுடைய தோளின் மேல் தூக்கினது உண்மை என்று சொன்னால், நீங்கள் எந்த கள்ளரின் கையில் அகப்பட்டு உயிருக்கு போராடி கொண்டிருக்கிற அல்லது சொத்திரம் வாழ்க்கையில் போராடி கொண்டிருக்கிறீர்களா? நல்ல சமாரியனாய் இருக்கிற இயேசு கிறிஸ்து நன்மை செய்கிறவராய் உன் அருகாமையிலே உன்னை தன்னுடைய தோளின் மேல் தூக்கி சுமந்து உன்னை குணமாக்க அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமேன்னு சொல்றீங்க? நீங்கள் விசுவாசிங்க.
அவனுடைய வல்லமையிலிருந்து இயேசு இன்றைக்கு உன்னை குணமாக்கப் போகிறார். பவுல் ரெண்டு கொரிந்தியர்ல அழகாய் சொல்லுகிறார், மரண அவஸ்தையில் நான் அகப்பட்டு கொண்டேன், மரண அவஸ்தையில் நான் அகப்பட்டேன், ஆனால் இயேசு என்னை குணமாக்கினார். Praise God. எவ்வளவு அழகான வார்த்தை. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, மரண அகஸ் அவஸ்தையில் நீங்கள் அகப்பட்ட நிலைமையில் இருக்கிறீங்களா? ஏன் வாழணும்? எதுக்காக வாழணும்? என்னை சுற்றிலும் ஏமாற்றமும் தோல்வி நிறைந்திருக்கிறதே, இனி வாழ்வதற்கு என்ன இருக்குது? மரண அவஸ்தையில் அகப்பட்ட நிலைமையில் இருக்கிறீர்களா? தற்கொலையின் எண்ணத்தில் சிக்கிக்கொண்ட நிலைமையில் இருக்கிறீர்களா? அன்றைக்கு பவுலை, மரண அவஸ்தையில் அகப்பட்டிருந்த பவுலை ஆண்டவர் விடுவித்து கொண்டு வந்தது போல, இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாராயிருந்தாலும், எந்த வல்லமையினால எந்த மரண அவஸ்தையில் நீங்கள் அகப்பட்டிருந்தாலும், நன்மை செய்கிற நல்ல சமாரியன் இன்றைக்கும் உங்கள் அருகாமையிலே வரப்போகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமேன்னு சொல்றீங்க? இந்த வார்த்தையை நான் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறேன். நன்மை செய்கிற நல்ல சமாரியன், ஓ பிரைஸ் காட், அவனுடைய வல்லமையிலிருந்து உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் விடுவிக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். நீங்கள் எந்த சத்துருவின் வல்லமையில் அகப்பட்டிருந்தாலும், நீங்கள் எந்த வல்லமையில் சிக்கிக் கொண்டிருந்தாலும், அகப்பட்ட யாவரையும் குணமாக்குவேன், அகப்பட்டிருக்கிற யாவருக்கும் நன்மை செய்கிறவராய் இயேசு உங்கள் அருகாமையிலே அசைவாடி கொண்டிருக்கிறார். இருக்கிற இடங்கள்ல கண்களை மூடி என்னோடு சேர்ந்து ஜெபிக்க ஆரம்பியுங்கள். Praise God, hallelujah. எந்த வல்லமையில் அகப்பட்டிருக்கிறீர்கள்? பிசாசின் வல்லமையிலா, அல்லது உலக பிரகாரமான சில சாபத்தின் வல்லமையிலா, சில பாவத்தின் வல்லமையிலா? ஸ்தோத்திரம். நீங்கள் எவைகளில் அகப்பட்டிருந்தாலும், எந்த வல்லமையில் அகப்பட்டிருந்தாலும் இயேசு உங்களை குணமாக்கப் போகிறார். நல்ல சமாரியனாயிருக்கிற நன்மை செய்கிற இயேசு உங்களை குணமாக்குவேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆண்டவரே, இந்த சத்தத்தை கேட்கிறேன் ஜனங்களுக்காய் வருகிறேன் அப்பா. அவர்கள் எந்த வல்லமையில் அகப்பட்டிருந்தாலும் அவர்களுக்கு இன்றைக்கு ஒரு நன்மை உண்டாவதாக என்று நான் செபிக்கிறேன். அவர்கள் அகப்பட்ட காரியத்தில் என் தேவன் அவர்களை நீர் குணமாக்குவீராக என்று நாங்கள் செபிக்கிறோம். கள்ளர் கையில் அகப்பட்ட ஸ்தோத்திரம் அந்த மனுஷனை போல என் ஜனங்கள் ஸ்தோத்திரம் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள். என் தேவன் அவர்களுக்கு நல்ல சமாரியனாய் கடந்து வந்து ஒரு அற்புதங்களை செய்வீராக என்று நாங்கள் செபிக்கிறோம். சத்தம் ஒவ்வொருடைய வாழ்க்கையை குணப்படுத்தட்டும், அவருடைய இருதயத்தை குணப்படுத்தட்டும், அவருடைய குடும்பத்தை குணப்படுத்தட்டும். இப்படி செய்வீர் என்று நம்புகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் செபிக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord. நன்மை செய்கிறவராயிருக்கிற இயேசு கிறிஸ்து நல்ல சமாரியன் உங்களை குணமாக்க போகிறார். தைரியம் அந்த நாளை தொடங்க ஆரம்பியுங்கள். எந்த வல்லமை இருந்தாலும் அப்பாவோட வல்லமை உங்களுக்கு எப்பொழுதும் துணை நிற்கும். இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று சொன்னால் மற்றவர்களுக்கு நீங்க ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Praise the Lord.